Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பெயர்ச்சியும் நம்ம அம்மன் அருள் டிவில நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கேன், எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகம். ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை, குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. பொதுவா அம்மன் அருள் டிவியை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அதுக்கேத்தா போல் நம்ம பரிகாரம் மூலமாக நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நம்ம பயணிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். இப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார் நல்லா பாருங்க. ஜூலை மாதம் 31ஆம் தேதி அவர் பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் அரசு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டில அவர் சஞ்சாரம் செய்றார். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மூன்று கிரகம் இணைஞ்சு கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல போய் பலமா உட்காந்துருக்காங்க. எல்லா கிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல சிம்ம ராசியில இந்த சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. அப்ப சிங்கமான யோகம் இந்த 12 ராசிகளும் கண்டிப்பா வரும். அதுல எந்தெந்த ராசிக்கு யோகம் வருதுன்னு நம்ம பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி அன்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலுமே பாருங்க, தன்மானத்தோட இருக்கக்கூடிய ராசி மேச ராசி சொல்றாங்க. ஏன்னா அந்த ராசியுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். வீரம், தைரியம், தன்மானம் இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி மேச ராசி.
எல்லா விஷயத்திலையும் ஃபாஸ்டா போய் அந்த வேலையை முடிக்கக்கூடிய பக்குவ குணமும் மேசராசிக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணுங்கிற சிந்தனை, கொஞ்சம் பதஷ்ட குணங்கள் எல்லாமே மேஷத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அது வேகமாக இயங்கக்கூடிய ராசி. அதோடைய உருவம் பாருங்க, ஆடுங்கிறத உருவம் கொடுத்துருக்காங்களா, அது ஒரு லட்சியத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கும் பாருங்க. முன்ன பின்ன யோசிக்க மாட்டாங்க மேசராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணுங்கிற மைண்ட் செட்டு தான் அவங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும் மேஷராசிக்காரர்கிட்ட. அது மட்டும் இல்லாம இந்த ராசி தலைமை தாங்கக்கூடிய ராசி, தலைமை பொறுப்போட இருக்கக்கூடிய ராசி மேச ராசிக்காரங்க. ஏன்னா இவங்களுடைய ராசியில பாருங்க, சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய ராசி மேச ராசியை சொல்றாங்க. இந்த மேஷத்தோடைய குணம் அப்படியே இருக்கும். தன்மானத்தோட, தைரிய குணத்தோட எப்போதுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே மேச ராசிகிட்ட கண்டிப்பாக உண்டு. எல்லா விஷயத்திலையும் ஒரு பற்றோட ஒரு வேலையை பார்க்கக்கூடிய நபர்கள் மேசராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார்? நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க மேசராசிக்காரங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய இறை சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே, நம்முடைய ஆன்மீக சிந்தனை. யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை கண்டிப்பாக இருக்கும். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல ஒரு சில பரிகாரங்கள், ஒரு சில வழிபாடுகள் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள் நிறைய ஒரு கோவில் ஸ்தலத்தை கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நம்ம பயணிக்கும் போது நம்ம வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருக்கலாம். அதனாலதான் எல்லா வீடியோலும் பாருங்களேன், நான் ஒரு பொது பலனா கொண்டு போங்க அப்படின்னு நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். இப்ப இந்த சுக்கிர பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா, சுக்கிரனா யார்? ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான்.
ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை இருக்கும்ல. அந்த மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அழகை ரசிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். இசையை ரசிக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஒருத்தர் பாருங்க நீட்டாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி பக்காவா அப்படியே ஜென்டில் மாதிரி போறாருன்னா அவர் ஜாதகத்துல பாருங்க சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். கலத்திர ஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன். நம்முடைய சுகத்துல உல்லாச பயணங்கள், இன்பங்கள், சுற்றுலா பயணம், இது எல்லாமே ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நல்லா அனுகூலமா இருக்கும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் இல்லாம எதுவுமே செயல்பாடு பண்ணாது. நம்முடைய காம எண்ணங்கள் எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் வரும். டக்குன்னு பாருங்களேன், சுக்கிர பகவானுடைய திசைய புத்தியை வந்தால் டக்குன்னு ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க. நமக்கு இது சுக்கிர பகவான் யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா குரு வந்து லேட்டாகி கொடுப்பாரு, ஆனா சுக்கிர பகவான் அப்படி கிடையாது. வந்த உடனே யோகத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். எப்படியோ உங்களுக்கு நமக்கு கையில செலவுகளை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிர புத்தியா சுக்கிர தசா தான் பார்த்துக்குங்க. மேசராசி கண்டிப்பா அந்த தசா புத்தி வரும். உங்களுடைய அமைப்புல எந்த இடத்துல அவர் இருக்கார், நல்லா இருக்காரா, பலமா இருக்காரா, பலவீனமா பார்த்துக்கிட்டு அந்த பலன் எடுக்க கரெக்டான ஒரு பலனை நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார் பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசிலே பாருங்க, ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. நாலாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறார். ஐந்தாம் பாவத்துல தான் உங்களுக்கு சுக்கிர பகவான் பலமா இருக்கிறார். புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சிம்ம ராசியில பலமா இருக்கிறாங்க. அடுத்து ஆறாம் பாவத்துல கேது பகவான், உங்களுக்கு 11ஆம் பாவத்துல சனி பகவான், 12ஆம் பாவத்துல ராகு பகவான், 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானும் சுக்கிரனோட இணைகிறார். சொந்த வீட்டுக்கு சூரியன் வர்றார். அங்கே சுக்கிரன், சூரியன், புதன் 3 கிரகம் இணையுது. பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குது மேச ராசியை பொறுத்தவரை. அதுவும் சுக்கிரன் எந்த வீட்டுக்கு வர்றாரு? சூரிய பகவான் வீட்டுக்கு வர்றது மிகப்பெரிய பலம் பார்த்துக்குங்க. ஏன்னா நட்பு கிரகம். ஏன்னா சூரியன் அரசாங்க கிரகத்தோட இணைகிறாரு. இப்ப மேசராசிக்காரர்கள் எவ்வளவு ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, கஷ்டத்தை சமாளிக்கக்கூடிய தைரிய குணம் வந்துடும் சுக்கிர பகவான் வந்துட்டாருன்னா. ஏன்னா உங்க ராசிக்கு அவர் யார், நல்லவரா கெட்டவரா? ரெண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, நல்ல ஸ்தான அதிபதிங்க. அவர் தான் குடும்பத்தை காட்டக்கூடிய கிரகம், அவர் தான் பேச்சுக்கு அதிபதி, அவர் தான் வருமானத்துக்கு அதிபதி. அப்புறம் அவர் தான் உங்களுடைய மனைவி, உங்களுடைய பொதுமக்கள் தொடர்பு, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டுத்துறை எல்லாமே இவர் தான்.
அவர் 5ஆம் பாவத்துல இருப்பது மிக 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 சிறப்பு. என்னை பொறுத்தவரையும் இந்த காலகட்டம் பயங்கரமா இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நீ எவ்வளவு ஒரு துன்பத்தை பார்த்தாலும் சரி, எல்லாம் இன்பத்தை பார்க்கக்கூடிய நேரம் வரும். ஏன்னா உங்களுக்கு நிறைய விரைய செலவு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, நிறைய செலவுகள் நிறைய இருந்துச்சு. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு 4ஆம் இடத்துல செலவா கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி பணம் காசு தங்கலை, குடும்பத்துல சரியா இல்லை, வேலை இடம் மாற்றம், தொழில் மாற்றம், இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, தாயோட சொத்து தந்தையோட சொத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா அந்த மேசராசிக்காரங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, சரியான ஒரு அனுகூலத்தை கொடுக்கல, ஒரு தடை தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா மேசராசிக்காரங்க. தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, இடம் சார்ந்த விஷயம், பூமி சார்ந்த விஷயம், நிறைய பிரச்சனையை பார்த்தாங்க. இனிமே பிரச்சனையை பார்க்க மாட்டாங்க. இனிமே நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு தேடி வருது. அதாவது மேசராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஏன்னா சுக்கிரன் சூப்பரான ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. எதிர்பாராத யோகம், எதிர்பார்க்காத யோகம் உங்களுக்கு தேடி வருது. ஏன்னா நல்ல ஒரு ஸ்தானத்துல உட்காந்துருக்காரு சுக்கிர பகவான். என்னுடைய முதல் பலனை என்ன சொல்லுவேன், வேலையில நிறைய பேர் தேடிக்கிட்டே இருக்கீங்களா, நிரந்தரமா வேலை கிடைக்கல, நிறைய பேர் கிடைக்கல. மேசராசியை பொறுத்தவரை வேலையில மாறிக்கிட்டே இருக்கீங்க, மாற்றம் அப்படியே வந்துகிட்டே இருக்கு, வேலை உத்தியோகத்துல கலகம் வந்துகிட்டே இருக்கு, டாக்குமெண்ட்ல பிரச்சனை வந்துட்டு இருக்குது. நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதெல்லாம் வேலை கண்டிப்பா அந்த சுக்கிர பகவான் பயிற்சியில கண்டிப்பா கிடைச்சிரும். அதாவது ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதிக்குள்ள அந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா கிடைச்சே தீரும். இப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையக்கூடிய நேரம் தான் அந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க நான் சொல்றேன், சூப்பரா இருக்குது. வெளிநாடு வெளியூர் எல்லாம் இல்லை, இங்கே வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. திடீர் யோகம். அவர் 5ஆம் பாவம் வந்து 11ஆம் படத்தை பார்க்குற படிப்பு கல்வி மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் சொல்றேன், கல்வி சூப்பரா இருக்கும். நல்லா திங்க் பண்ணிக்குவீங்க, நல்லா மைண்ட் சிந்தனை வேலை செய்யும். அரசாங்க தொடர்பு, அரசாங்க வேலை, இது எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பாக சிம்ம மேஷ ராசியால கிடைச்சிரும். சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபத்தியை பார்த்துட்டு கண்டிப்பா ஜாதகத்தை நீங்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் நல்ல அனுகூலத்தை கொடுத்துரும். திருமண பேச்சு பேசிடுவாங்க நிறைய பேர். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கை கூட வரும் இந்த சுக்கிர பயிற்சியில. 20க்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா 15 ஆகஸ்ட் 15, 16க்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு இந்த சுக்கிர பெயர்ச்சியில. மனசுக்கு பிடிச்ச பெண் கண்டிப்பா வரும். அரசாங்க பெண்ணோட வரலாம், அரசாங்க மனைவியோட வரலாம், அரசாங்க கணவரோட ஒரு சிலர் கிடைக்கலாம். கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், உயர் பதவி இது எல்லாமே கிடைக்குது. திடீர் வருமானம், இன்கம் எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வரும். வேலை உத்தியோகம், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், இது சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு அடிக்கும் மேசராசியில. இந்த சுக்கிர பயிற்சி முத பலனே அதை நான் சொல்றேன். யாருக்கும் லாட்ரி யோகத்தை பத்தி முயற்சி பண்ணீங்களா, கண்டிப்பா விடாம முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த யோகம் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் வீட்டு அஞ்சாம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு சூரியன், சுக்கிரன். 17ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க புதன் எல்லாமே பார்க்குறாங்க. அப்ப பெருங்கொண்ட போனால் சந்தோஷம், வெளிநாடு வெளியூர் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், அவச்சொல், கெட்ட பேர் எல்லாமே வராது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு அரசியல் ஃபீல்டு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைச்சு கொடுக்குறாரு. சுக்கிரன் சுகபோகமா மேச ராசி கொண்டு வைக்கிறார். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அவரோட முதல் நட்சத்திரம் அஸ்வினத்துல பிறந்தவங்க ரொம்ப பிடிவாத குணம் இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. ஏன்னா உங்களுடைய சிந்தனை எல்லாமே ஃபேமிலி, குடும்பம், இதை பத்தி ரொம்ப சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமைச்சு கொடுப்பாரு. உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் கண்டிப்பா உண்டு உங்களுக்கு. வேலை உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வேலை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அதே மாதிரி படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மருத்துவத்துறை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக ஒரு சூப்பரான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அதுவும் அஸ்வினத்துல பிறந்தவங்களுக்கு படிப்பு கல்வித்துறைனா சூப்பரா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசு அனுகூலம் எல்லாமே கிடைக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திடீர் ராஜயோகம் நிறைய பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுக்கு தாங்க வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கை, வசந்த காலமே உங்களுக்கு தான். ஏன்னா உங்க அதிபதியானவர் அஞ்சாம் பாவத்துல இருக்காரு. உழைப்பில்லாத வருமானம், கஷ்டப்படாத வருமானங்கள், பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக இடங்கள், வழக்கு பிரச்சனைகள், இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அரசாங்கம் அனுகூலம் வரும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்கத்தில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உயர் பதவி, ப்ரொமோஷன் வேலையில கண்டிப்பா கிடைக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா நல்லா அமைச்சு கொடுப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் நல்லா யோகம் இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் பரணியில் பிறந்தவங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு யோகம். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்குற யோகம் வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறது. அரசாங்கம் தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில கண்டிப்பா கிடைக்கும். மேச ராசிக்கு ஒரு தலைமை பொறுப்பு போவீங்க, ஒரு தைரிய குணம் வரும், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேச ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.